டிசம்பர் 6 முன்னிட்டு வந்து இப்போ விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து பண்ணியிருக்கிறோம். எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ், அதாவது தமிழ்நாடு ரயில்வே போலீஸ் மற்றும் RPF ரெண்டு பேரும் இணைஞ்சு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். அது நீங்களே பார்த்துருப்பீங்க. டாக் ஸ்குவாட் இருக்குது. டாக் ஸ்குவாடை வச்சு எல்லா பேக்கேஜஸும் வந்து ஸ்னிஃபர் டாக் வந்து எக்ஸ்ப்ளோசிவ் எதுவும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் பீட் மார்ச் பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து abandoned things plus suspected movement எதுவும் இருக்கான்னு பார்க்குறாங்க. இது தவிர ஆல் என்ட்ரன்சஸில் வந்து சஃபிஷியன்ட் ஸ்ட்ரென்த் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்ட்ரென்த்தில் BDDS check பண்ணுவாங்க. எல்லா பேக்கேஜஸும் பேக்கேஜஸ் ஸ்கேனர் வழியாக வர்ற மாதிரி தேர்ட் என்ட்ரியை க்ளோஸ் பண்ணிட்டு எல்லாருமே ஒரே என்ட்ரி, ரெண்டு என்ட்ரி வழியாக வர்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அதனால் அந்த எல்லா என்ட்ரிலையுமே அவங்க கொண்டு வர பேக்கேஜஸ், லக்கேஜஸ் எல்லாம் செக் பண்ணி அதில் எதுவும் சந்தேகப்படும்படியான பொருட்கள்னு செக்அப் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. தனிப்பட்ட வேற தனியாக வர்றவங்கள வந்து HHMD வச்சு நாங்கள் செக் பண்ணி அனுப்புகிறோம்.
எவ்வளவு பேர் பாதுகாப்பு பணியில் இதுல ஈடுபடுறாங்க சார்?
இதில் வந்து இப்போ கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ் வந்து 620 பேர், தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் ஒரு 120 பேர் வந்திருக்கிறாங்க. இது தவிர RPF, நான் RPF கணக்கில் சொல்ல, நான் சொல்றது சென்னை மாவட்டம் மட்டும், சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் உள்ள மட்டுமே இவ்வளோ ஸ்ட்ரென்த் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இது தவிர திருச்சியில் திருச்சி SP வந்து அதை போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. சஃபிஷியன்ட் ஸ்ட்ரென்த் இருக்கு.
ஏற்கனவே ஒரு மத ரீதியான ஒரு பிரச்சனைகள் வந்து தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நாளைக்கு ஒரு முக்கியமான அந்த பாபர் மசூதி இடிப்பு தினம் போது ரொம்ப கவனமா பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது எச்சரிக்கைன்ற மாதிரி என்ன மாதிரியான எச்சரிக்கை காவல்துறை விடுது?
அதாவது நாங்கள் எங்களோட காவலர்களுக்கு தான் நாங்கள் தகுந்த அறிவுரை கொடுத்துருக்குறோம். சஸ்பெக்டட் மூவ்மெண்ட்ஸ் எதுவும் இருக்குதா, அபாண்டன்ட் திங்ஸ், லக்கேஜஸ், ஒரு அபாண்டன்ட் திங்ஸ் இருந்ததுன்னா அதை நாங்கள் சஸ்பீஷியஸாக ஹேண்டில் பண்ணுறோம். ஸ்பெஷலாக அது BDDS ஸ்குவாடுன்னு நாங்கள் போட்டிருக்கிறோம். சந்தேகப்படும்படியான பொருட்களை தான் ஸ்னிஃபர் டாக்கை வச்சு செக் பண்ணுறோம். BDDS team வந்து அதை செக் பண்ணுவாங்க. அதில் ஏதாவது சந்தேகப்படும்படியாக இருந்தால் அதை ஃபர்தராக ஹேண்டில் பண்ணுறதுக்காக. இது தவிர எல்லா என்ட்ரன்ஸ்லையுமே ஆள்களை செக்அப் பண்ணி தான் அனுப்புகிறோம். அதனால் ஒரு அன்வான்ட் திங்ஸை வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே கொண்டு வர முடியாது. அதே மாதிரி எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் எதையும் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே கொண்டு வர முடியாது.
இப்போ மற்ற நாட்களை விட நாளைக்கு வந்து பாதுகாப்பு அதிகமாக இருக்கும்.
ஆமாம், மற்ற நாட்களை விட நாளைக்கு அதிகமான அளவில் நாங்கள் ஸ்ட்ரென்த்தை மொபிலைஸ் பண்ணியிருக்கிறோம்.
சென்ட்ரல் எக்மோர் ரெண்டுமே.
இல்லை, என்டையர் தமிழ்நாடு RPFும் எங்களோட சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஒரு RPF inspector, central inspector, ஒரு சென்ட்ரல் நம்ம government railway police inspector, DSP இருக்கிறாங்க. எல்லாருமே இணைந்து பணியாற்றுறாங்க. 2 ஷிஃப்டாக போட்டிருக்கிறோம்.
பாதுகாப்பு தொடர்பாக பொதுமக்களும் உள்துறையை நேரடியாக அணுகிற மாதிரி
ஆமாம், பொதுமக்கள் வந்து ஏதாவது சந்தேகப்படும்படியாக இருந்தால் அவங்க எங்களுக்கு சொல்லலாம். இப்போ அவங்க பேக்கேஜஸ் எல்லாம் நாங்கள் செக் பண்ணுறோம். அதில் சின்ன இன்கன்வீனியன்ஸ் இருக்கலாம், லைனை பண்ணி மெதுவாக அனுப்புறதில்ல. பட் ரொம்ப ஸ்பீடாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த இன்கன்வீனியன்ஸ்க்கு அவங்க கோஆப்ரேட் பண்ணணும் லக்கேஜஸ்.